மழலையருக்கான இனிய கதைகள் நண்டும் கொக்கும். ஒரு நீர்க்குட்டையின் கரையில் வயதான பொல்லாத கொக்கு ஒன்று வசித்து வந்தது. ஒரு நாள் அந்த கொக்கு குட்டையின் கரையில் சோகமாக நின்றது. அதை பார்த்த மீன்கள் கேட்டன, நீங்கள் ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறீர்கள்? இந்த குட்டை விரைவில் சேறாகிவிடும் என்று நான் கேள்விப்பட்டேன். அப்போது இங்கிருக்கும் மீன்களெல்லாம் இறந்துவிடும் அல்லவா என்று கூறி அந்த கொக்கானது அழத் தொடங்கியது. இதை கேட்ட மீன்கள், தயவு செய்து எங்களை வேறொரு குட்டைக்கு அழைத்து செல்லுங்கள் என்று கொக்கினை கேட்டுக்கொண்டன. கொக்கானது இதற்கு மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டது. நான் உங்களை வேறொரு குட்டைக்கு அழைத்து செல்கிறேன் என்று கூறியது கொக்கு. அதன்படி கொக்கானது ஒவ்வொரு மீனாக அழைத்துச் செல்ல தொடங்கியது. ஆனால் உண்மையில் அது அவைகளை வேறொரு குட்டைக்கு அழைத்துச் செல்லவில்லை. அருகில் ஒரு பாறையின் மீது அமர்ந்து எல்லா மீன்களையும் சாப்பிட ஆரம்பித்தது கொக்கு. ஒரு நாள் கொக்கானது ஒரு நண்டினை அழைத்துச் சென்றது. வழக்கம்போல் நண்டுடன் பாறையை நோக்கி பறந்தது கொக்கு. பாறையில் இருந்த மீன் எலும்புகளை கண்ட நண்டு, புத்திசாலி நண்டுக்கு உடனடியாக ஒரு திட்டம் தோன்றியது. சட்டென்று தன்னுடைய கூரான நகங்களால் கொக்கின் கழுத்தினை அழுத்தியது. உடனே கொக்கானது இறந்து விழுந்தது. நண்டு தன்னுடைய குட்டைக்கு திரும்பியது. இந்த கதையினுடைய நீதி, எப்போதும் யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். யார் நம்மிடம் எந்த ஒரு சொல்லை சொல்கின்றாரோ அதனை ஆராய்ந்து பார்த்த பிறகே உண்மையா பொய்யா என்று ஆராய்ந்து நாம் சிறந்த முடிவினை எடுக்க வேண்டும் என்பது இந்த கதையின் மூலம் நமக்கு விளங்குகிறது. நண்டும் கொக்கும்.